கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் எழுபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது, சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். இந்த வசனத்துல ஆசாப்பை கொண்டு கர்த்தர் சொல்லும்போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார், யார் சுத்த இருதயமுள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆமை, வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. ஆமை, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மலை பிரசங்கத்திலே குறிப்பிடும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யார் இருதயத்துல சுத்தமுள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ ஆமீன், ஸ்தோத்திரம். இங்கே வேதம் சொல்லுகிறது, ஆமி இஸ்ரவேல், ஆமி தேவனுடைய ஜனம் சுத்த இருதயமுள்ளவர்களாய் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராக, வல்லவராய், போதுமானவராய் இருந்து தேவன் நம்ம நடத்தணும்னா ஆண்டவர் நம்மிடத்துல எல்லாரிடத்திலும் விரும்புகிற ஒரு காரியம் சுத்த இருதயம். இன்னைக்கு அநேகருடைய இருதயங்கள் மாசடைந்திருக்கிறது. ஆமை, பலவிதமான பொறாமைகளினாலும் பலவிதமான வன்மங்களினாலும் நிறைந்திருக்கிறது. ஆனா கர்த்தர் நம்மிடத்துல விரும்புகிறது சுத்த இருதயத்தை. நாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாய் இருப்போமானால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராயிருந்து தேவன் நம்முடைய வாழ்வில பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி. கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. எங்கள் இருதயம் எப்பொழுதும் சுத்தமுள்ளதாய் இருக்க, தேவனை தரிசிக்க கூடிய ஒரு விதத்துல எங்கள் இருதயத்தின் சிந்தைகள் காணப்பட கர்த்தர் கிருபை தாரும். இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவங்க தேவைகளை சந்திங்க, அவங்க காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. ஒரு குறையும் இல்லாதபடி கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.